அட மாப்பிள்ள, என்ன சொல்ற? நான் நினைச்சதை விட அங்க ஆட்டம் பலமால இருந்திருக்கும் போல. சந்தோஷம் சந்தோஷம் மாப்பிள்ள. நீ சொல்ற செய்தியை கேட்கறப்பயே காதுல தேன் வந்து இல்ல பாயுது. அம்புட்டு நல்ல செய்தி சொல்லியிருக்க. இவளுகெல்லாம் இப்படி நிக்க வேண்டியவளுக தான். ஆ மாப்பிள்ள, நீ சொன்ன செய்தியை கேட்கறப்பயே எனக்கு சந்தோஷமா இருக்கு. நீ மட்டும் நேர்ல இருந்திருந்தேன்னு உனக்கு அள்ளி கொடுத்துருப்பேன் காசையும் பணத்தையும். இப்பயும் ஒன்றும் கெட்டு போகல. உன் ஜிபேக்கு ஒரு 500 ரூபா ட்ரான்ஸ்ஃபர் பண்றேன். நீ ஜாலியா இரு. அதே மாதிரி அங்க என்ன நிலவரங்கிறத லைவ் அப்டேட் கொடுத்துக்கிட்டே இரு. ஓகேடா? சரி, ஓகே. மாப்பிள்ளை நல்ல செய்தியெல்லாம் சொல்லியிருக்கா. இந்த வாட்டி தீபாவளி நமக்கு சூப்பரா இருக்க போகுது. இந்த விஷயத்தை போய் நம்ம நிம்மி கிட்ட சொல்லணும். நிம்மி, இந்த வாரேன். நிம்மி, நிம்மி, யோ, எதுக்கு இப்படி கத்திக்கிட்டே வரவன்? பதட்டத்துல சுட சுட இருக்க காஃபியை கீழே போட்டிருப்பேன். அட காஃபியை விடு, அதை விட சூடான விஷயம் நான் கொண்டு வந்திருக்கேன். என்ன அப்படி கொண்டு வந்திருக்க? உன் பிளான் சக்சஸ். என்னையா, அந்த குண்டச்சி போட்ட முறுக்கையும் அதிரசத்தையும் விற்க முடியாம தலையில துண்டை போட்டுக்கிட்டு சுத்திட்டு இருக்காளாம். என்னையா சொல்ற? ஆமா, நம்ம இதை தானே எதிர்பார்த்தோம். ஆனா ஒரு ஸ்டெப்பு மேல போய் வீட்லயே உட்காந்துருப்பான்னு பார்த்தா என்ன பண்றதுன்னு தெரியாம ரோடு ரோடா அலைஞ்சு கடைசியில காணாவே போயிட்டாளா. என்னது, காணா போயிட்டாளா? ஆமா, வீட்டுல ஆளை காணோமா. போகட்டும், போய் தொலையட்டும். அவெல்லாம் இல்லைன்னு யார் எழுதா? அவ உட்காந்துக்கிட்டு வீட்டுல ஆட்டியில படைச்சா எங்க அம்மாலையும் என்னையும். அந்த வீட்டை விட்டு ஒளியட்டும். ஒரே கல்ல ரெண்டு மாங்கா. தொழிலும் நட்டம், ஆளும் காணா போயிட்டா. நல்லதுதான். நிம்மி நிம்மி, ரொம்ப சந்தோஷப்படாத. அதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்களாம். கோயில்ல நின்றுட்டு இருந்திருக்கா. மனசாவும் உமாலும் போய் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. கோயிலை விட்டு வரமாட்டேன்னு சாமிகிட்ட போய் முறையிட்டுட்டு உக்காந்துருக்காளாம். <laughs> சாமி என்ன பண்ணும்? நம்ம தான் பண்றதெல்லாம் பண்ணிட்டோமே. உட்காந்துருக்கட்டும், உக்காந்துருக்கட்டும், அங்கேயே உக்காந்துருக்கட்டும். வேணா கையில ஒரு ரெண்டு திருவோடை ஏந்திக்கிட்டு கோயில் வாசல்ல பிச்சை தான் எடுக்க முடியும் அவளாலாம். தொழில் பண்றாளாம் தொழில். என்னை மீறி இவெல்லாம் எப்படி வேலை வந்துருவா நானும் பாக்குறேன். என்னை என் வீட்டுல இருந்து துரத்திட்டு இவ ராஜாங்கம் பண்ணலாம் நினைக்கிறாளோ? அதெல்லாம் வேடிக்கை பாப்பாள இந்த நிம்மி. இந்த நிம்மி யாருன்னு அவ போக போக தெரிஞ்சுக்குவா. இதுக்கு மேல எந்த ஆட்டமும் போடாம அடங்கி உடங்கி வீட்டுல இருப்பால, அது போதும் எனக்கு. ஆமா நிம்மி, இனிமே நம்ம முகத்துல எல்லாம் எப்படி முழிப்பானே தெரியல. அவமானப்பட்டு இப்படிதான் உக்காந்துருக்கணும். நிம்மி, அப்ப மறுபடியும் அந்த வீட்டுக்கு வருவான்னு நினைக்க வருவா. அவளுக்கு என்ன சூடு சொரணையா இருக்கு? எத்தனை வாட்டி அடிச்சாலும் செவுத்துல அடிச்ச பந்து மாதிரி திருப்பி அங்கேயே தானே வந்து உக்காந்துக்குவா. ஆனா அதுக்கெல்லாம் நான் தளர மாட்டேன். தொடர்ந்து அடிச்சுக்கிட்டே தானே இருப்பேன். இன்னைக்கு அவளுக்கு நடந்த நட்டம் வாழ்நாள்ல அவளை மீண்டும் தலை தூக்கவே விடாது. இனிமே தொழில் தொடங்குற கோட்டையை பிடிக்கிறேன்னு அவ கிளம்புவா. கிளம்பணுனாலே இந்த பயம் அவளுக்கு வரணும். நிம்மியா கொக்கா நானா? நான் ஸ்கெட்ச் போட்டு பிளான் பண்ணேன், எதுவும் தப்பாது. இவன் என்ன பிஸ்கோத்து. கரெக்டு தான் நிம்மி, கரெக்டு தான். நான் கூட என்னடா பிளான் இதுன்னு நினைச்சேன். பெருசால வெயிட் வச்சிருக்க. ஆக்சுவலா இவளுகளுக்கு நட்டானது ஒரு பக்கம், வெளியில மளிகை கடை என்ன கடையிலலாம் கடனுக்கு வேற வாங்கி வச்சிருக்காளுகளாம். எல்லாமே இவளுக்கு பணம் வந்ததுக்கு அப்புறம் தான் கொடுக்கணும்னு இருந்திருக்காளுக. இப்ப அவங்களுக்கும் எப்படி பதில் சொல்றதுன்னு தெரியாம எல்லாரும் கோயில் வாசல்லே நிக்கிறாளுகளாம். மளிகை கடைக்காரன் என்ன கடைக்காரன்னு எல்லாரும் போன் அடிக்கிறானுங்களாம். ஒருத்தர் போனை கூட எடுக்கலையா. இப்ப எப்படி வெளியே தலை காட்ட போறாளுகனே தெரியல. வேணும் இவளுகளுக்கு வேணும். கொஞ்சம் நெஞ்ச ஆட்டமா போட்டாளுக எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு. அவளுக இதுக்கு மேலேயும் படுவாளுக.
இந்த வருஷ தீபாவளி தான் சிறப்பான தரமான தீபாவளி. நாளைக்கு என் ஆட்டத்தை மட்டும் பாரு. இவளுக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். வீட்டில் பெரிய மனுஷி ஒருத்தி சொல்றாளேன்னு எவ்வளவு காது கொடுத்து கேட்டாளுகளா? இப்ப குத்துது கொடையுதுன்னா சரியா போயிடுமா? சொல்றப்பயே பெரியவ சொன்னா சரியா தான் இருக்கணும், கேட்கணும். அதை விட்டுட்டு சாதிச்சு காட்டுறேன், புரட்சி பண்றேன்னு என்னமோ சினிமா வசனமெல்லாம் பேசிக்கிட்டு கிளம்புனா எல்லாம் நடந்துடுமா? நடப்புல என்ன நடக்கும்னு இந்த அலமேலுக்கு தெரியாது. இவள மாதிரி எத்தனை பேரை நான் பார்த்துருப்பேன். பிசுக்காத்து. இவ வந்து ஒரே நாள்ல பணக்காரி ஆயிடுவானா? இதெல்லாம் உருப்புறதுக்கா? படிச்சு படிச்சு சொன்னா கேட்கணும். இல்லை இப்படிதான் தோத்து போய் வெளியே தலை காட்ட முடியாம ஓடி ஒளிஞ்சுக்கணும். எங்க போனாலும் தெரியல, வரட்டும்.
பாட்டி, அம்மாவை காணோம், எங்க போனாங்க? தீபாவளி எதுவுமே ஆளை காணோம். நான் மருதாணி வைக்கிறேன்னு மருதாணி எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். கோணு வச்சு விடுறேன்னு சொன்னுச்சு அம்மா, சித்தி எல்லாம் ஆளை காணோம்.
திவ்யா கண்ணு, உங்க அம்மா கடன்காரனுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாதுன்னு எங்க போனான்னு தெரியல. அவதான் இப்ப தொழில தோத்து போயிட்டால, அதான் வெளியில தலை காட்ட முடியாம எங்கேயும் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு கிடக்கா.
பாட்டி, என்ன பாட்டி சொல்ற?
அட ஆமா திவ்யா கண்ணு, உனக்கு தெரியாது, அதெல்லாம் பெரியவங்க சமாச்சாரம். நீ விடு, அதான் பாட்டி நான் இருக்கேன்ல. உனக்கு என்ன வேணும்? முறுக்கு வேணுமா அதிரசம் வேணுமா சொல்லு, நான் எடுத்தாண்டு தரேன். இல்லை வேற ஏதாவது காசு பணம் கேட்டனாலும் சொல்லு, வாங்கி தரேன். எடுத்துட்டு போய் ஏதாவது வாங்கி தின்னு.
எனக்கு அம்மா தான் வேணும்.
ஆமா, உங்க அம்மா பெரிய சீமையில இல்லாத அம்மா. அவ இருந்து என்னத்தை கிழிக்க போறா? விடு, கழுத பொழுது சாயந்தரம் வீடு தந்து சேர போகுது. இன்னும் எம்புட்டு நேரம் வெளியே சுத்த போறா?
அட எல்லாம் இங்கதான் இருக்கீங்க. திவ்யம்மா, நீ கேட்ட பட்டாசுலாம் அப்பா வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்தா. என்ன பட்டாசு வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்றேன், அப்படியே நிக்கிற?
அப்பா.
அட என்ன ஆச்சு திவ்யாம்மா, ஏன் அப்படி அழுகுற?
அப்பா, அம்மாட்ட போகணும்.
அட என்ன ஆச்சு? அம்மா வீட்டுல தானே இருப்பா.
ஆமா, அவ எங்க வீட்டுல இருந்தா? வீடு இறங்கி வாசல் இறங்கி இருந்தாதான் ஒரு பிரச்சனையும் இல்லையே. அவ யார் பேச்சையும் கேட்காம தறிகட்டு திரிஞ்சா இப்படிதான் குடும்பத்துல எல்லாரும் அழுதுகிட்டு உட்காந்துருக்கணும்.
அம்மா என்னம்மா சொல்றீங்க?
அப்பா, அம்மாவை கொஞ்ச நேரமா காணோம். அதான் உமா சித்தியும் வசந்தி அத்தையும் போனாங்க. ஆனா அவங்களும் திரும்பி வரல. அம்மா எங்க போச்சுன்னே தெரியல. பாட்டியை கேட்டா உங்க அம்மா காணோம், எங்கேயோ போயிட்டா அப்படிங்கிறாங்க. என்னன்னே தெரியலப்பா. எனக்கு அம்மா வேணும்.
திவ்யாம்மா, முதல்ல நீ கண்ணை தொட. பொம்பளை பிள்ளை இப்படி நாளும் கிழமையில கண்ணில் தண்ணீரை வச்சுக்கிட்டு இருக்க கூடாது. நாளைக்கு விடிஞ்சா தீபாவளியில சந்தோஷமா இருக்கணும். முதல்ல பட்டாசு புடி தொட. அம்மா எங்கேயும் போல, இங்க பக்கத்துல இருக்க கடைக்கண்ணிக்கு தான் போயிருப்பா. இன்னும் அரை மணி நேரத்துல வந்துருவா. நீ போ, போய் விளையாடு.
நெசமாவா சொல்றீங்க?
ஆமையா, என்கிட்ட சொல்லிட்டு தான் போனா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இன்னும் ஒரு மணி நேரத்துக்குள்ள வீட்டில் இருப்பா. நீ போ, போய் உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து பட்டாசு வெடி.
ஓ, அம்மா வந்து சொல்லிட்டு தான் போனாங்களா? அப்ப சரி, நான் போய் வெடி வெடிக்கேன்.
ஏம்மா என்னம்மா இதெல்லாம்? எதுக்கு பிள்ளைகிட்ட இப்படியெல்லாம் பேசி வச்சிருக்கீங்க?
ஏலே சும்மா நிறுத்துடா. நான் என்ன இல்லாததையா சொன்னேன்? நடந்தது தானே சொன்னேன். இவ தொழில நட்டமாயி போயிட்டா, அதான் எப்படி வெளியே தலை காட்டுறது? சவால் விட்டமே எப்படி சங்கடமாயி போச்சேன்னு எங்க மூலையில போய் ஒளிஞ்சுக்கிட்டு கிடக்காலோ தெரியல. என்னத்த பண்றது? ஒண்ணு வேணா பண்ணுவான். மளிகை கடைக்காரன் வந்தா அவனுக்கு காசு கொடுக்க முடியாது. பேசாம இந்த முறுக்கு அதிர்ஷ்டத்தெல்லாம் அவன் தலையில கட்டிட வேண்டியதான்.
ஏம்மா மல்லிகாவை காணோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க என்னன்னா மல்லிகைக்காரங்காரன்ட்டு முருக தலையில கட்டுறதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க.
ஏண்டா படிச்சு படிச்சு சொன்னப்ப கேட்கல உன் பொண்டாட்டி, இப்ப குத்துதே குடையுதேன்னா நான் என்ன பண்றது? போகட்டும், காலையில பசி எடுத்தா வீட்டுக்கு வந்து சேர போகுது.
ஏம்மா இந்த நேரத்துல கூட அவளை வஞ்சுக்கிட்டே கிடக்கீங்க?
ஏய்யா உன் பொண்டாட்டியை குறை சொன்னா எனக்கு என்ன 5 காசு கிடைக்கவா போகுது? அவன் நடந்துக்கிறதான் சொல்ல முடியும். சொல்றதை கேட்காம இருக்கிறத விட்டு பறக்கிறத பிடிக்கணும்னு ஆசைப்பட்டா இன்னைக்கு ஒன்றும் இல்லாம தெருவில் நிக்கிற நிலமை வந்துருச்சு. என்னத்த பண்றது? சரி விடு, அவளே வீடு வந்து சேருவா. இவளை தேடி வேற 2 பேர் போயிருக்காளுக. அவ அவளுக்கு அக்கறை இருந்தா தானே. சரி, இருக்கிற முறுக்கு ரசத்தை எடுத்து தாரேன், நீ வெளியே எல்லாருக்கும் கொடுத்து விட்டுரு. நம்ம வீட்டை அடைச்சிக்கிட்டு இருக்க வேணாம்.
அம்மா அப்ப மல்லிகா?
அவ எப்படி இங்க வருவா? எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு வருவா? என்கிட்ட சவால்ல விட்டா தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இப்ப எப்படி வருவா? இந்த மூஞ்செல்லாம் வச்சுக்கிட்டு என் மூஞ்சில முடிக்க மாட்டா. எல்லாரும் தூங்கினதுக்கு அப்புறம் வேணா வந்தா உண்டு. அது வரைக்கும் வெளியே தலை காட்ட மாட்டா. இன்னையோட அவ ஆட்டம் முடிஞ்சிச்சு. இந்த முறுக்கு கடையும் க்ளோஸ்.
உங்க நினைப்பு கனவுல கூட நடக்காது.
மல்லிகா
வந்துட்டியா? நான் கூட வராம எங்கேயாவது மூலையில உட்காந்து முக்காடு போட்டுக்கிட்டு அழுதுகிட்டு இருப்பேன்னு நினைச்சேன். வந்துட்டேன். இங்க வந்துட்டு சரி, மளிகை கடைக்காரன் வருவானே, அவனுக்கு என்ன பதில் சொல்லுவேன்? உன் கூட்டாளிகளுக்கெல்லாம் என்னடி பதில் சொல்லுவேன்? இம்புட்டு நாளா உழைச்சவர்களுக்கு வெறுங்கையை தூக்கி வாய் கொடுக்க போறியோ? அதுக்கு தான் என் பேச்ச முன்னமே கேட்டிருக்கணும். இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிக்கிறேன்னு வீட்டில் அடங்கி உடங்கி இருக்காம சாதிக்கிறேன் சம்பவம் பண்றேன்னு கிளம்புனேன். இப்ப சரிக்கு அகல பாதாளத்துல எல்லாம் உளுந்து கிடக்க. இதெல்லாம் உனக்கு தேவையா சொல்லு? உன்னை பார்த்தா சிரிப்பு தான் வருது.
எத்த சிரிங்க சிரிங்க. நீங்க எம்புட்டு வேணா என்னை பார்த்து சிரிங்க. ஆனா நீங்க நினைக்கிற ஒண்ணும் என்னைக்கும் நடக்காது.
என்ன நடக்காது? இந்த முறுக்கெல்லாம் உட்கார்ந்து ரோட்ல போட்டு கடை பரப்பி விற்க போறியா? ஒரு முறுக்கு 5 ரூபா, ஒரு தோசை 10 ரூபான்னு வித்துனா அடுத்த தீபாவளிக்குள்ள எல்லாம் வித்து காசாக்கிடுமா? ஒன்றும் கவலைப்படாத.
அதுக்கு எந்த அவசியமும் இல்லை. வாங்க ஆளு வந்தாச்சு.
எத்தனை முறுக்கா? 50 முறுக்கா 100 முறுக்கா? மிச்சத்தெல்லாம் கூவி கூவி நீங்க தான் கூப்பாடு போட்டு விற்கணும்.
அதெல்லாம் இல்லை, 1000 முறுக்கு 1000 அதிர்சம். அம்புட்டுக்கும் ஆர்டர் பிடிச்சாச்சு. மேற்கொண்டு வேற 300 300 கேட்டிருக்காங்க. வீட்டில் சுட்டு வச்சதையும் சேர்த்து கொடுக்க போறோம்.
என்னடி சொல்றீங்க? திடீர்னு எப்படி ஆள் கிடைக்கும்? அந்த பொம்பளை தான் ஏமாத்திட்டு போயிட்டா நீங்க.
அத்தை, நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான், ஆனா கைவிட மாட்டான்.
சரியா சொன்னீங்கக்கா. கெட்டவங்களுக்கு கொடுக்குற மாதிரி கொடுப்பான், கொஞ்ச நேரம் சந்தோஷத்தை கண்ணில் காட்டுவான். ஆனா கடைசியில கையை விட்டுருவான். துபக்கடின்னு அகல பாதாளத்துல சிரிச்சவங்களாம் விழுந்துதான் ஆகணும். சரிதானத்தை? அடியே நிறுத்தடி, சும்மா ஜாட மடையா பேசுறதெல்லாம் என்கிட்ட வேணாம். இதெல்லாம் வேற யாருக்கிட்டையாவது வச்சுக்கோ. சும்மா பீலா விடாதீங்கடி.
உங்களுக்குன்னு ஆர்டர் எடுக்க எந்த இளிச்சவாயன் வந்திருக்கான்? இல்ல என்ன ஏமாத்தலான்னு பாக்குறீங்களா? தோத்துட்டது வெளியில தெரியக்கூடாதுன்னு கீழே விழுந்துட்டாலும் மீசையில மண் ஒட்டலங்கிற கதையா? இல்லாத ஆர்டர் இருக்குன்னு சொல்ல போறீங்களோ?
மல்லிகா, நெசமாவே ஆர்டர் இருக்காமா?
இருக்குங்க, ஆர்டர் எடுத்துட்டு தான் வரோம். நம்ம முறுக்கு அதிரசம் எல்லாத்தையும் வாங்குறதுக்கு ஆள் ரெடியா இருக்கு.
எப்படிம்மா அம்புட்டு சீக்கிரம் யார் உங்களுக்கு கிடைச்சது?
எல்லாம் கதடா மூர்த்தி, சும்மா நம்மள ஏமாத்துறதுக்காக சொல்றாளுங்க. இவளுக்குன்னு யார் கிடைக்க போறா? இந்நேரத்துக்கு மேல விடிஞ்சா தீபாவளி வச்சுக்கிட்டு உடனே ஆர்டர் கொடுக்குற அளவுக்கு யார் இருக்கா? எல்லாம் கட்டு கதைடா, எல்லாம் கட்டு கதை. இவங்கள்ட்ட வாங்க எவன் வருவான்? நான் வருவேன்.
கதிர் தம்பி, நீயா?
அண்ணே நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கியா?
தம்பி நீனு? நான் தாம்மா, நானே தான்.
நீ எப்படி இங்க?
அம்மா நாங்க தான் கூட்டிட்டு வந்தோம். ம் வாயா. எப்படி இருக்கீங்க?
எனக்கு என்னையா, போடுறதை தின்னுட்டு விதி வந்தா போகலாம்னு வெயிட் பண்ணிக்கிட்டு கிடக்கேன். நீ எப்படி இருக்க? கல்யாண வேலையெல்லாம் எப்படி போகுது?
நல்லா இருக்கேம்மா, எல்லாம் நல்லபடியா போகுது.
ஐயா, நாளைக்கு தீபாவளி, நீ என்ன இதுங்கள மாதிரி சில்லறத்தனமா வியாபாரம் பண்ற? பெரிய பெரிய பிசினஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு பிஸியால இருப்ப. இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, நம்ம கம்பெனியில் வேலை பார்க்குற ஸ்டாஃபுக்கெல்லாம் போனஸோட சேர்த்து பலகாரம் தரணும். அதான் அக்கா கிட்ட பலகாரம் இருக்குன்னாங்க, வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்.
ஐயா, இவளுக்கு பலகாரத்தையா வாங்குறான்னு இருக்க?
ஆமாம்மா, ஏன்?
அட, இந்த முறுக்கு அதிரசம் சில்லறத்தனமா இருக்கும்யா. உன் ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி கொடு. அப்படியே கொடுத்தா கூட நல்ல பெரிய இடத்துல ஆர்டர் கொடுத்து வாங்கி கொடு. நல்ல பெரிய பெரிய ஸ்வீட்டு கடை, பெரிய பெரிய மிராஸ்தார் கடைன்னு எம்புட்டு இருக்கு மிட்டாய் கடைங்க, அங்க வாங்கி கொடு. அதை விட்டுட்டு நேற்று தொழில் தொடங்கின இவள்கள்ட்ட வாங்கி கொடுத்தா உன் பேர் கெட்டு போயிடாது.
எம்மா.
இல்ல மூர்த்தி, நம்ம வீட்டுக்கு மாப்பிள்ளையாக போறவரு நாளை பின்ன பேரை கெடுத்துக்க கூடாது இல்ல, அந்த அக்கறையில தான் சொன்னேம்மா. அண்ணியை விட வேற யாரும் நல்லா செய்ய போறா? பெரிய பெரிய கடை வச்சிருக்கவங்களே அண்ணிக்கிட்ட தோத்து தான் போகணும். அடே நீங்க தான் இருக்கியா? ஒன்ன மறந்துட்டேன்டா. உங்க அன்னிக்கு ஒண்ணுனா மொதல் ஆளா கொடியை தூக்கிட்டு வந்து நின்றுவியே. என் தம்பி, நான் உன் நல்லதுன்னு சொல்றேன். நீ ஒன்றும் இவள்களை மாதிரி ஏப்ப சாப்ப கிடையாது, பரம்பரை பணக்காரன். உனக்கு நல்லதுக்கு நான் சொல்றேன். பெரிய பேச்சு நீயாவது கேளு. முறுக்கு அதிரசம்லாம் இவள்கள்ட்ட நல்லா இருக்காது, அதெல்லாம் வேணாம் விட்டுட்டு சொல்லிட்டேன்.
ஏம்மா, அக்கா சமையல் நான் சாப்பிட்ருக்கேன். அது மட்டும் இல்லை, எனக்கு ஏற்கனவே அண்ணன் உமா அக்கா கொடுத்து விட்டு முறுக்கு அதிரசத்தை கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதையும் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்க போய் தான் இவங்க ஆர்டர் எடுத்துக்கலான்னு இருக்கேன். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. டேஸ்ட்டு சும்மா சூப்பரால இருக்குது. என் ஸ்டாஃப்ஸுக்கும் கம்பெனியில் கொடுக்க சொல்லியிருக்கேன். அவங்களும் எல்லாரும் சாப்பிட்டு பார்த்து நல்லா தான் இருக்குன்னு இருக்காங்க.
ஆஹா, இவன் முடிவு பண்ணிட்டான். இவளுக வித்துட்டாளுங்கன்னா இவளுக்கு ஆட்டத்தை கண்ணில பிடிக்க முடியாதே. தம்பி, வள வளன்னு எதுக்கு அவங்கள்ட்ட வெட்டியா பேசிக்கிட்டு? வா, நான் உனக்கு முறுக்கு அதிரசம் எடுத்து தரேன்.
ஆ சரிக்கா. என்ன அவன் வந்துட்டானா? நான் வெளியே வண்டியோட நிற்கிறேன்ப்பா. ரத்னா, இதோ வரேங்க ஐயா. ஐயா ஐயா சொல்லுங்கய்யா. இங்கே இருந்து கொடுக்குற பலகாரத்தில் கொண்டு போய் ஆஃபீஸில் நிறுத்தி நான் வந்து போனஸ் எல்லாருக்கும் கொடுக்குறேன். ஆ சரிங்க ஐயா. அக்கா இவங்ககிட்ட கொடுத்துருங்கக்கா.
ஆ சரிப்பா. தம்பி என் கூட வா.
ஆ
கதிர் தம்பி உக்காரியா?
ஆ சரிண்ணே.
ம் ஐயா, நெசமாவே உன் கம்பெனியில கொடுக்க தான் வாங்குறியா, இல்லை இவளுக்கு அழுதுட்டு நிற்கிறார்களேன்னு வாங்குறியா?
ஐயோ அப்படியெல்லாம் நான் வாங்க மாட்டேம்மா. ஏதாவது முடிஞ்ச உதவி தான் செய்வேன். பொருளை வாங்கி வீண் பண்ணுறதுல என்ன இருக்கு?
எனக்கும் தீபாவளி பலகாரம் கொடுத்த இடத்துல ஆர்டர் வரல. அதான் இந்த இடத்துல அக்காவை மீட் பண்ணதான் அவங்களோட பிரச்சனையும் தெரிய வந்துச்சு. ரெண்டு பிரச்சனையும் ஒன்றா முடியும்னு நானே வாங்கிக்கிறேன்ட்டேன்.
உனக்கு நிஜமாலே பெரிய மனசியா, உனக்கு ரொம்ப நன்றி.
அண்ணே, நான் தானே நியாயமாக பார்த்தா நன்றி சொல்லணும். என்னோட பிரச்சனையில இருந்து என்னை காப்பாற்ற அக்கா இன்னைக்கு முறுக்கு அதிரசம் கொடுக்குறாங்க. இவங்க பலகாரம் கொடுக்கலன்னா நான் எங்கன்னு போய் நிற்பேன்? இம்புட்டு பலகாரம் இந்நேரத்தில் யார் தருவா? ஏதோ கடவுள் நம்ம பக்கம் இருக்க போய் நல்லது நடக்குது.
ஆமா தம்பி, நீ தைரியமா இரு. இனிமே உனக்கு நல்லதுதான் நடக்கும். என்ன கொடுமை இது! இவளுக்கு முறுக்குக்கு இம்புட்டு அலம்பு. இனிமே இவளுக்கு ஆட்டத்தை கையில பிடிக்க முடியாதே. இன்னையோட இவளுக்கு ஆட்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலான்னு பார்த்தா இது நடக்காது போலயே.